வழி தெரியாம இருட்டுல முழிக்கிறனோ, மேல இருந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு கை கையை பிடிச்சு அப்படியே கூட்டிட்டு போகும். அப்ப என்ன ரசிகர்கள் ஒரு ஒருத்தரும் தீப்பந்தமா எரிஞ்சு எனக்கு வெளிச்சம் காட்டணும். நீங்க என்னை பத்தி எவ்வளவு வேணா வதந்திகளை பரப்புங்க, என்ன வேணா நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஒரு ஒரு வாட்டியும் என் படம் ரிலீஸ்க்கு 1.5 மாசம் முன்னாடி ஒரு நெகட்டிவ் கேம்பெயினை ஏற்படுத்தி ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அந்த கண்ணுக்கு தெரியாத கையும் என் ரசிகர்கள் ஒருத்தர் ஒருத்தர் தீப்பந்தமா எரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் நான் போயிட்டே இருப்பேன். தம்பிங்களா, கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க ராஜா. இந்த உளுலாங்கட்டி சர்க்கஸ்லாம் வேணாம். இங்க இருக்கிறவங்க எல்லாம் என் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, 23 வருஷமா என் கூடயே வந்த என் கம்பேனியன்ஸ், என்னுடைய வழி துணை. நீங்க சும்மா ஒரு 4 வதந்தியை பரப்பி இதை காலி பண்ணிடணும்னு நினைச்சா அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் போல் தான் வாழ்க்கை. உங்களுக்குங்கிறத யாரும் எடுத்துக்க முடியாது, நமக்குங்கிறதையும். சந்தோஷமா இருங்க. சந்தோஷத்தை வெளியே தேடாதீங்க, சந்தோஷம் உங்களுக்கு உள்ளதா இருக்கு. Happiness is a choice, it's inside you. நான் ஒருவேளை சாப்பாடுக்கு வக்கு இல்லாம இருந்திருக்கேன், இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன். எந்த நிலைமையில இருந்தாலும் நான் சந்தோஷமா தான் இருப்பேன். ஏன்னா நான் சந்தோஷத்தை எப்பயுமே வெளியே தேடினது கிடையாது, உள்ளதான் தேடுவேன். சந்தோஷம் நிம்மதிக்கு மேல வாழ்க்கையில எதுவுமே முக்கியம் இல்லை. ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இவ்வளவு வருஷமா இவ்வளவு எல்லாரும் பேசும்போது அதை தாண்டி எனக்காக நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல. நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்.
எல்லாம் நிறைய இடத்துல இருந்து, நிறைய ஊர்ல இருந்து 330 நாளுக்கு அப்புறம் இங்க வந்திருக்கீங்க. பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க. பைக்ல ஃபாலோ பண்ணாதீங்க. நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன். உங்க சந்தோஷத்தை விட உங்க சேஃப்டி எனக்கு முக்கியம். எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போங்க.